வணக்கம் மக்களே. இன்றைக்கி தேதி ஒம்பது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. யூகேல இப்போ என்ன தான் நடக்குது? யூகேல என்ன நடக்குதுன்னா, அதை பற்றி என்னோட இது என்னோடய பார்வைங்க, என்னோடய பார்வை. நீங்கள் சாட் ஜிபிடிலையோ இல்லை நீங்கள் இப்போ ஏஐ இந்த வாட்ஸ்அப் ஏஐலையோ நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா, பண்பட்ட நாகரிகம் உலகத்தில் ஓல்டஸ்ட் நாகரிகம், லிவிங் நாகரிகம், வாழும் சமூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ். இலக்கண இலக்கியங்கள் எல்லாமே இருக்குது. வாழ்வியல் எப்படி வாழணும் அந்த இதெல்லாம் எல்லாமே இருக்கிற ஒரு சிறந்த நூல் வந்து தமிழ் மொழி, வாழும் மொழி. அப்படிப்பட்ட தமிழ்நாடு வந்து பல கிட்டத்தட்ட அரை நூற்றுகளாக பிற மொழியர்களால் ஆளப்படுறதுங்கிறது மாற்று கருத்து இல்லாத ஒரு விஷயம். அவங்களும் நல்லா தான் பண்ணாங்க. ஆனால் அந்த திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி ஒம்பது இல இலங்கையில் நடந்த படுகொலைக்கு வந்து இந்த திராவிட அரசியல் கருத்தியல் வந்து எடுபடலை. அதோட பிள்ளையாக பிறந்தது தான் நாம் தமிழர் கட்சி. எந்த ஒரு இனம் தவிக்கும் போதும் அதை தோள் கொடுத்து அதை காப்பாற்ற வேண்டியது இனங்கிறது கிடையாது, எந்த ஒரு மக்களும். இப்போ வந்து இப்போ இலங்கையில் வந்து ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொல்லப்படும் போது அது ஒரு இனமாக நம்ம அதை பார்க்குறோம். இப்போ வயநாட்டில் நடந்ததுக்கும் எல்லாருமே இனம் மதம் நாடு பார்க்காம உதவுறாங்க. இப்போ அந்த மனிதன் அந்த துவத்தில் வரும்போது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பண்பட்ட இனம், தன்னை வந்து பிறர் பிறர் வந்து ஆளவிட்ட இனம், என்ன சொல்கிறது, ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற இது அதெல்லாம் கொண்டு வந்து இந்த சர்நேம், இந்த கடைசி பெயர், இந்த ஜாதி பேர்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நினச்ச ஒரு இனம் இந்தியாவிலேயே பார்த்திங்கன்னா அது தமிழ்நாடாக தான் இருக்கும். அந்த அந்த அளவுக்கு அந்த மக்கள் பண்பட்டு அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறாங்கன்னா அவங்களோட இலக்கண இலக்கியங்கள், திருக்குறளோ தொல்காப்பியமோ சிவ சிந்தாமணியோ அதெல்லாம் வந்து அதை சொல்லி வளர்த்தனால தான் அவங்களோட உணர்வுலேயே அது இயங்கினது இருந்திருக்கு. அதே மாதிரி போர்க்குணமும் தமிழர்களுக்கு அதிகம். இந்த சங்க இலக்கியங்களை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு விஷயம் என்னென்னா, தலைவன் தலைவன் தான் சொல்லுவாங்க. அவங்க பேரை வந்து திட்டமிட்டே மறைச்சிட்டாங்க. அது வந்து ஒரு வரலாற்றில் பார்த்திங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய பிழையாக நான் பார்ப்பேன். ஏன்னா மன்னர் பேர் தெரியணும்ல யாருன்ட்டு, ஆனால் அதை வந்து திட்டம் போட்டு மறைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இப்போ வரைக்கும் பல விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டது. நம்ம சித்த மருத்துவத்துலேருந்து பல விஷயங்களை அப்படியே காப்பி பண்ணி அது பேர் என்ன, ஆயுர்வேதிக்கில் போட்டதாக ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் சித்தா மெடிசன் படித்தவர் ஒருத்தர் எனக்கு சொன்னார், சித்தா மருத்துவம் சித்த மருத்துவம் படித்தவர். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழலில் தான் வந்து தமிழர் அரசியல் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இங்கிலாந்து இந்த குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து இப்போ ஒலிம்பிக்கில் முன்னாடி இருக்காங்க, ஆனால் நம்ம ஏன் முன்னாடி இல்லை? இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு விதமான அரசியல் தான். அரசியல் ஊழல் அது சம்மந்தப்பட்ட விஷயம், அது தவிர்க்க முடியாது தான். ஏன்னா அன்பு இருக்கிற இடத்துல கிஃப்ட்ஸ் இருக்கும், பரிசுகள் இருக்கும். பரிசுகள் இருக்கிற இடத்துல பரிசுகளை ஏங்கி வாழ்கிற மக்களிடம் வந்து ஊழல் இருக்கும். பரிசு பரிசு பரிசுன்னு வரும்போது அடுத்தது வந்து அது ஒரு தேவையாக மாறி அது ஒரு ஊழலாக மாறுது. ஊழல் இப்படி தான் உருவாகுதுங்கிறது என்னோடய கண்ணோட்டம். இப்படி இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க என்கிட்ட. இந்த காணொலி இவ்வளோ நேரம் பார்க்குறதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ யூகேல என்ன நடக்குது, இதே மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை தான். எல்லாத்துக்குமே தெரியும், பாலஸ்தீனம் இஸ்ரேல் பிரச்சனை. அங்கே வந்து மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு ஐம்பதுலேருந்து நூறு இஸ்ரேலியர்கள் இறந்தாங்க. அதுக்கு ப பா இஸ்ரேல்காரங்க பாலஸ்தீனர்களை தாக்குனாங்க. அப்புறம் பாலஸ்தீன தலைவரை யாரோ ஒருத்தவங்க ஈரானில் வச்சு கொன்னாங்க. அதெல்லாம் இஸ்ரேல் வந்து ஏற்றுக்கல, நாங்கள் தான் கொன்னோன்னு. ஆனால் மௌனம் சாதிக்கிறாங்க. இப்போ ஈரானில் இருக்கிறவங்களாம் வந்து இல்லை இவங்க தான் கொன்றுருக்காங்க, இதுக்கான பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இது இஸ்ரேல்காரங்க வந்து பாலஸ்தீனா பூர்வ அந்த இடத்தோட பூர்வக்குடி மக்கள் கிடையாது. ஆனால் அவங்க அங்கே போய் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். மோசஸ் காலத்திலே போயிருக்காங்கன்னு அவங்களோட குறிப்பு சொல்லுது. அவங்க அந்த ஊர்க்காரங்க இல்லைன்னா அந்த குறிப்பு சொல்லுது. அவங்க எஜிப்துலேருந்து இஸ்ரேலுக்கு வந்தாங்கிற குறிப்பும் சொல்லுது. பாலஸ்தீனர்கள் அந்த இடத்தோட பூர்வக்குடி மக்கள் தான், அதுவும் ஒரு குறிப்பு சொல்லுது. அதுக்காக வந்து ரொம்ப வருஷம் ஒரு மூணு தலைமுறை அஞ்சு தலைமுறை தாண்டினாலே வந்து அது வந்து அவங்க நாடு தான். அது அது வந்து ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் மறுக்கத்தக்க ஒரு விஷயம் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டிலையும் பிறமொழியாளர்கள் சேட்டோ பஞ்சாபியோ இல்லை யாராக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு தலைமுறைக்கு மேலே வா தாண்டி வாழ்கிறாங்கன்னா அது அவங்களோட நாடு தான். அவங்க வந்து நான் அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதை நாம் தமிழர் ஏன் வந்துச்சுன்னு நான் சொல்லிட்டேன், எதனாலன்ற ஒரு நம்பகத்தன்மை இல்லை. அங்கே இருக்கிற பூர்வகுடி மக்களுக்கு ஒரு நியாயமான விஷயம் நடக்கலைங்கும் போது அது உருவாகுது. அதே தான் பாலஸ்தீன இஸ்ரேல்லையும் நடக்கிற அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான். இஸ்ரேல் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த நாடு. அது வந்து அவங்களோட உரிமையை இப்போ எப்படி தமிழர்கள் உரிமைக்காக போராடுறோமோ அதே மாதிரியான ஒரு ஒரு குறிக்கோள் மூலமாக தான் வந்து வளர்ந்த நாடு, நாடாக உருவான நாடு. இடத்த வாங்கி வாங்கி நாடாக்குனவங்க அவங்க. அந்த இடத்துல அடக்குமுறை ஒடுக்குமுறை படுத்தி அவங்க ஒரு நாட்டை வாங்கியிருந்தாங்கன்னா அது வ கண்டிக்கத்தக்கது. பணத்தை அச்சடிக்கிறது அவங்க தான். அது நான் அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. பணத்தை கண்ட்ரோல் பண்ணுறதும் அவங்க தான், அதுலேயும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இத்தனை நாள் அவங்க வந்து இந்த அறுபது இந்த நூறு வருஷத்துக்குள்ளார உலகத்துக்கு ரொம்ப நல்லது தான் பண்ணியிருக்காங்களோ ஒழிய கெட்டது கம்மி தான். ஆனால் அந்த கெட்டது வந்து அதிகமாக தெரியப்படுறதுக்கு காரணம் அவங்க அது ஒரு பொறாமையாக கூட இருக்கலாம், அது வந்து உரிமையாக கூட இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து அன்பின் பால் வந்து அந்த நாட்டை அடையணுமே ஒழிய வம்பின் பால் அடையக்கூடாது. வம்புழுக்க தான் செய்வாங்க. நீங்கள் ரோட்டில் போகிறப்ப நாலு பேர் உங்கள் வம்புழுக்க தான் செய்வாங்க. அதுக்காக நீங்கள் எல்லாத்துக்கும் கோவப்பட்டீங்கன்னா அவங்க வம்புழுக்கிறதே நீங்கள் கோவப்படணுங்கிறது தான். நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்னு பார்த்துக்கோங்க. இப்போ இஸ்ரேலுக்கு அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் நடந்துகிட்ருக்கு. நிறையா நல்லது பண்ணிட்டு தான் இருக்காங்க உலகத்துக்கு. அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம தமிழ்நாட்டில் நாம் தமிழர் என்னோட நாடு அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம், அதே பிரச்சனை தான் அவங்களுக்கும் இது. ஆனால் அவங்களுக்கு நம்ம தமிழர் நாட்டில் வந்து இலங்கையிலையோ தமிழ்நாட்டிலையோ நம்மளுக்கு ஒரு குறிப்பு இருக்குது, இதுதான் எங்களோடதுன்னு. ஆனால் அவங்களுக்கு அந்த குறிப்பு கிடையாது. ஆனால் அவங்க வந்து அது எங்களோட தான், நீ என்னை ஏன் போக சொல்கிற அப்படிங்கிறது தான் அவங்களோட கேள்வி. அவங்க வந்து ரெண்டாவது அவங்க ஆக்கிரமிப்பும் பண்ணுறாங்க. ஆக்கிரமிப்பு பண்ணால் வாங்குறாங்க, காசு இருக்குது வாங்குறாங்க. காசு இல்லாதவங்க தான் வாங்கி வாங்கி அவங்க ஒரு நாட்டை பெருசாக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் பெருசாக்குவாங்க வருங்க. ஆனால் அது வந்து அன்பின் பால் நடக்கணுமே ஒழிய வம்பின் பால் நடக்கக்கூடாதுங்கிறது தான் திரும்பவும் நான் சொல்ல வர கருத்தை. யார் யாரை வேணாலும் ஆளலாம், அன்பால் ஆளலாம், வம்பால் ஆளக்கூடாது. இப்போ இந்த மாதிரி நான் சொன்னேன்ல ஒரு டென்ஷன் நடந்துகிட்ருக்குதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மிட் ஈஸ்ட் நாடுகளுக்கு இடையில. இப்போ இஸ்ரேல் வந்து நிறைய வம்பு இழுத்து வச்சுட்டாங்க முஸ்லீம்ஸ்க்கு எதிராக. அதனால் இப்போ என்ன மாதிரியான என்னோட இது என்னோட தனிப்பட்ட கருத்து, என்ன மாதிரியான ஒரு விஷயம் நடக்குதுன்னா யூகேல, யூகேங்கிறது உலகத்தே இது ஒரு இதுங்க, இது ஒரு உலகத்தையே கண்ட்ரோல் பண்ணுற நாடு இது. நீங்கள் இங்கே இருக்கிறீங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லா விதமான சக்திகளும் இருக்குது. நீங்கள் சரியான வகையில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா எல்லாமே நடக்கும். இப்போ இந்தியாவிலேருந்தோ இல்லை ஆப்பிரிக்காவிலேருந்தோ உங்களால் எந்த விஷயத்தையும் உலகத்தில் மாற்ற முடியாது. ஆனால் இந்த நாட்டில் இருந்தால் மாற்ற முடியும். உங்களுக்கு வந்து ஹியூமன் ரைட்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. தவறுகள் நல்லது எல்லாமே இங்கே இருக்கிற நாடு. எல்லாத்தையுமே இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கள்ல, மார்க்கெட் விழுகும்போது கூட ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு நாடு இது. இது வந்து நாடுகளின் நாடு, ராஜாங்கத்தின் ராஜாங்கம். இப்போ இந்த நாட்டில் இஸ்ரேல்காரங்க வந்து ஆதிக்கம் அதிகம்தான். இப்போ முஸ்லீம்ஸ்லாம் வந்து இந்த பாலஸ்தீன பிரச்சனைக்கு வந்து இங்கே இருக்கிற முஸ்லீம்ஸ் எல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து தப்பு, அங்கே வந்து இஸ்ரேல் அத்துமீறுறாங்க, அதை இஸ்ரேலை வந்து நம்ம கூண்டில் போடணும்னு. அப்போது வந்து என்ன மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகுதுன்னா, ஆல்ரெடி ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளாரையே ரொம்ப இந்த டீபோர்ட்டேஷன் இந்தியாவுக்கு இஸ்ரேலுக்கு இது யூகேல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அப்புறம் இது பண்ணுறாங்க, அப்புறம் இங்கே இருக்கிற சிட்டிசன்ஸ் எல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது டீபோர்ட்டேஷன்ஸில் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னென்னா, நாடு கடத்துறது ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் கொடுத்து இந்த ஊர் குடியுரிமை வச்சுருந்தாலுமே இந்த ஊர் இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறதுனால நீங்கள் வந்து இனிமேல் இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லி கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அவங்கள நாடு கடத்துறது தான் டீபோர்ட்டேஷன். நீ எந்த நாட்டுக்கு வேணாலும் போய்க்கலாம், உன்னை அவன் ஏற்றுக்கிட்டான்னா. அப்படி இல்லைன்னா உனக்கு நாங்கள் ஒரு நாடு சொல்கிறோம், அங்கே போய் இருந்துக்கோ, எங்கே போனாலும் உனக்கு காசு கொடுக்குறோம். அதுதான் வந்து அப்படி தான் ஆஸ்திரேலியாங்கிற ஒரு நாடே வந்து இங்கிலாந்துனால உருவாக்கப்பட்டது. ஜெயிலில் இருக்கவங்களெல்லாம் தூக்கி கொண்டு போய் உங்களை கண்ணுக்கு தெரியாத எங்கேயாவது விட்டுட்டு வந்துடுங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உருவாகின நாடு தான் இங்கிலாந்துலேருந்து போய் மக்களை விட்டுட்டு வந்த நாடு தான் ஆஸ்திரேலியா. இவங்க வந்து என்றைக்குமே என்னென்னா கர்மாவை ரொம்ப மெயின்டைன் பண்ணுறாங்க. கர்மமாக அவங்களுக்கு எதிராக, that means நெ அவங்க நெகட்டிவிட்டி பண்ணாலும் அவங்க அதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணுங்கிறது வந்து இவங்க ரொம்ப படிச்சிருக்காங்க. அதான் நம்மளோட செப்புத்தகடு வந்து நெதர்லாண்டில் இருக்குல்ல. அப்போ வந்து ஒரு விஷயத்தை எப்படி ஆளணுங்கிறது வந்து இங்கே இருக்கிற இந்த உலகத்தை கண்ட்ரோல் பண்ணால் சும்மா வாங்க. எல்லா நாட்டிலையும் போய் நான் பிரிட்டிஷ் பிரிட்டிஷ்னு சொல்லிட்டு யூரோப்பியன்காரங்க தான் எல்லாருமே பிரிட்டிஷில் இருக்காங்க. அவங்க எல்லாரும் போய் இப்போ வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா அப்போ அவங்களோட யுக்தி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா டீபோர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப நாள் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிருச்சு. நம்ம ரிஷி சுனாக்கு வெளியூர்காரர் இந்த ஊருக்காரங்களை வெளியே அனுப்பணும், இந்த ஊர் வெளியூர்காரங்களை வெளியே அனுப்பணும்னு பேசி கேம்பெயின் பண்ணி கடைசியில் எப்படி தோத்துட்டாரு. இப்போ இன்னொருத்தவங்க ஜெயிச்சிருக்காங்க. அவங்களும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது, அவங்களும் அதே தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரியான கால சூழ்நிலையெல்லாம் போயிட்டுருக்கும்போது இப்போ இப்போ என்ன நடந்ததுன்னா, ஒரு இதில் இதை நான் திரும்ப சொல்ல வேண்டியதில் ஸ்கூலில் மூணு குழந்தைங்கள வந்து ஸ்கூலில் இல்லை இந்த வெக்கேஷனில் இந்த மூணு பசங்களை வந்து ஒருத்தர் கத்தி வச்சு மூணு குத்திட்டாரு. பதினேழு வயசு, அவரோட பேர் சொல்லலை. ஃபேக்காக நியூஸ் பரவி இருக்கு. அவர் வந்து அசைலம் சீக்கர். அசைலம்னா என்னென்னா இந்த அகதிய போட்டில் வந்தவங்கள தான் அசைலம் சீக்கர். அப்படி வந்து அப்படியே அவங்க வந்து குடியுரிமை வாங்கிக்கலாம் இந்த நாடை பொறுத்த வரைக்கும். அதையும் இப்போ மாற்றுறதுக்கு ஏழு எட்டு மாதமாக ரொம்ப போராடிட்டு அதுக்கான ஒரு விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி வந்தவர் தான் கொன்னுட்டார். அவர் ஒரு இஸ்லாமியர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேக் நியூஸை வந்து பயங்கரமாக பரப்பியிருக்காங்க. அப்படி பரப்பும்போது அசைலம் சீக்கர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறவங்களோட டீட்டெயில்ஸையும் ரொம்ப துல்லியமாக பரப்பியிருக்காங்க. இது வந்து சும்மா சாதா ஜிடிபிஆருங்க, பர்சனல் இன்ஃபர்மேஷன். இது வந்து அவ்வளோ சீக்கிரம் யார் யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. அப்போ இதில் கண்டிப்பாக பேக் ஹண்டில் இப்போ எப்படி அசாசினேஷனில் யாராவது ஈடுபடுறாங்க, அதுக்கு வந்து பின்னாடி ஒரு நாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பேக் அண்ட் டீட்டெயில்ஸை யார் யாரெல்லாம் அசைலம்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க யூகேல, எங்கெங்கெல்லாம் என்னென்ன நடக்குது, எத்தனை ஹோட்டலில் யார் யாரெல்லாம் அசைலம் சீக்கர்ஸாக இருக்காங்க, இங்கெல்லாம் ஹோட்டலில் தங்க வைப்பாங்க. அசைலம் சீக்கர்னு வந்துட்டால் போதும், நீங்கள் ஒரு உங்களுக்கே ஒரு லாயர் ஆட்டோமேட்டிக்காக அசைன் ஆயிடுவார். அவர் உங்களை ஒரு நல்ல ஹோட்டலில் தங்க வச்சு சாப்பாடு கொடுத்து உங்களை பத்திரமா பார்த்துக்குவாங்க. இந்த மொத்த டீட்டெயில்ஸும் வந்து ஒரு ஒரு குரூப் வந்து எல்லாத்துக்கும் ரிலீஸ் பண்ணி விட்டுச்சு. அந்த ரிலீஸ் பண்ணி விட்டு நம்ம எல்லாம் மீட் பண்ணலாம், இங்கே வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணலாம், இதை எரிக்கலாம், இதை உடைக்கலாம் அப்படிங்கிறத ஒரு கான்செப்ட் பண்ணிட்டாங்க. கான்செப்ட் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, எல்லா மசூதியை உடைக்கிறது அது இதுன்னு அடிச்சு உடைச்சு சம்பவம் பண்ணிட்டாங்க. இதுக்கிடையில் அந்த பையன், அந்த பதினேழு வயசு பையன் கொன்னான் பார்த்தீங்களா மூணு பேரை, அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. போலீஸ் எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி இந்த மாதிரி அவனோட ஐடென்டிட்டி நம்ம சொல்லலாம், இது வந்து பெரிய ரயட் ஆகிட்டு இருக்கு யூகேல அப்படின்னு சொல்லும்போது அந்த ஐடென்டிட்டியை சொல்லிட்டாங்க. அவன் வந்து பிரிட்டிஷ் சிட்டிசன் தான், அவன் ஒன்றும் முஸ்லீமும் கிடையாது, அவன் ஒரு கிறிஸ்டியானிட்டி. இப்போ எக்ஸ்ட்ரீம் ரைட் விங்காரங்க தான் இந்த பிரச்சனையை பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க பட் இவ்வளோ நடந்தால் அவங்க வந்து இன்னும் போராட்டத்து நேரத்தில் இன்னுமே எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தான் இருக்காங்க. இங்கே வந்து யாரை பார்த்தாலும் ப்ரௌன் ஸ்கின்னை பார்த்தாலும் அடிக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இப்போ யார் இருக்காங்கன்னு என்னோடய யூகம் என்னென்னா, நீ என்ன பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலில் நான் இருக்கிறேன், இஸ்ரேலியாக இருக்கிறேன், என்ன நீ அங்கே இருக்க விட மாட்டேற, கேட்டால் பூர்வக்குடி நான் இல்லைன்னு நீ சொல்கிற, இப்போ நீ இந்த ஊரில் பூர்வக்குடியா அப்படின்னு சொல்லி முஸ்லீம்காரங்களை இந்த ஊரில் இருக்கவங்களா அவங்க கேட்க முயற்சி பண்ணுறாங்க. யார்? இஸ்ரேல்காரங்க. ஏன் நீ என்ன என்ன சொல்கிறியோ அதே தான் வந்து நான் உன்னை இங்கே சொல்கிறேன், நீ இந்த ஊருக்காரன் இல்லை. அப்புறம் இப்போ எல்லோரும் கொடி பிடிச்சிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே Muslims including asylum seekers or other peoples வந்து எல்லாருமே என்ன கேட்குறாங்கன்னா, கொடி பிடிச்சிட்டு இங்கே ஏன் ஆன்டி ரேசிசம் அதிகமாக இருக்கு, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இதே தான் வந்து இஸ்ரேலும் கேட்குறாங்க. கன்க்ளூஷன் என்னன்னு சொல்கிறது எனக்கு தெரியல. எந்த ஒரு மக்கள் ஒடுக்கப்படும் போதோ ஏமாற்றப்படும் போதோ அங்கே வந்து ஒரு கிளர்ச்சி எப்போவுமே உருவாகும். கிளர்ச்சி இல்லாமல் ஒரு விஷயம் சுமூகமாக நடக்கணும்னா எல்லோரும் எல்லாத்தையும் அன்பால் தான் மாற்ற முடியும். எப்போவுமே நல்லதுன்னு பால் நிற்கும் போது உங்கள் உங்கள் கம்யூனிட்டி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்களோட உங்களுக்கு பணம் கொடுத்துட்டாங்க, உங்களுக்கு உதவி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறக்காக அவங்க பண்ணுற தவறுகளை நீங்கள் ஏற்றுட்டு போகிறப்ப அவங்களுக்கும் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க, உங்களுக்கும் நீங்கள் பிரச்சனை பண்ணுறீங்க. எப்படி இதை நீங்கள் எடுத்துக்க முடியுமோ அதை எடுத்துக்கோங்க. இதுதான் வந்து யூகேல என்னை பொறுத்த வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. மீடியா என்ன சொல்லுதோ அதையும் நீங்கள் கேளுங்க, எல்லாத்தையும் கேளுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் நீங்கள் பாருங்கள், யூகிச்சு பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் எங்கேருந்து ஆரம்பம், எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு. எல்லாமே ஈகோ, எனக்கு நான் மட்டும்தான், இதில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்குது. எல்லாருமே குழந்தையா பிறக்கும்போது நாயை பார்த்தா கொஞ்சம், இப்போ வயசானவங்க கூட கெட்டவனோ நல்லவனோ எல்லோரும் நாய் வளர்க்குறாங்க. இந்த ஊரில் எல்லோரும் நாய் வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் எல்லாத்துக்கும் பிடிக்கும், பூனை பிடிக்கும், மீன் பிடிக்கும். அதே எல்லாத்துக்கும் பிடிக்குது, அது நன்றி உள்ளதாக இருக்குன்ட்டு. அது வந்து எதிர்பேச்சு பேச மாட்டேது. மனிதர்கள் எதிர்பேச்சு பேசுகிறாங்க. எதிர்பேச்சு பேசும்போது அதில் ஒரு நியாயம் இருந்தால் அதை ஏற்றுக்கிற பண் மனப்பான்மை வந்து அரசாங்கம் உருவாக்கணும். அதுக்கேற்ற மாதிரியான கல்வியை தரணும். அப்போ வந்து நாடு சுபிட்சமடையும். நன்றி.